பாருங்கள், இது மாதுளை செடி. இது வந்து நாட்டு மாதுளை. இப்போல்லாம் சீட்லெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது சீடோடு இருக்குது, விதையோடு இருக்குங்க. விதை ஸ்ட்ராங்காக இருக்குது, சாப்பிட முடியாது. ஆனாலும் இதுதான் ரொம்ப நல்லதுங்க. அந்த ஹைப்ரிடெல்லாம் சரியில்லைங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த சீத பேதின்னு சொல்கிறாங்களே, அப்பப்போ வயிறு வலிச்சு வலிச்சு அப்படியே ரெண்டுக்கு போகிறது, வெளிக்கு போகிறது. அப்படி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பூவு, இது ஒரு பூவு அப்படியே காய் விடுற ஸ்டேஜில் இருக்கிற பூவை எடுத்து ஒரு ரெண்டு பூவு எடுத்து நல்லா அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு பசும்பால் ஒரு அரை கிளாஸ் பசும்பாலோ ஏதோ ஒரு பால், மொத்தத்தில் பாக்கெட்டு பாலோ பசும்பாலோ சரி, உங்களுக்கு என்ன பால் கிடைக்குதோ அதில் ஒரு ரெண்டு பூ போட்டு அரைச்சி நல்லா க அப்படியே கசப்பு துவர்ப்பு ரெண்டும் இருக்குங்க. அதுலேயே நீங்கள் குழச்சி அப்படியே குடிச்சுக்குங்க. சீத பேதியெல்லாம் நல்லா இருங்க. சரியா? அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு தடவை குடித்தா உடம்பும் நல்லா குளுமையாயிரும், சீத பேதியும் சரியாயிருங்க. டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை. இந்த மாதிரி கிடைச்சா நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி. Thank you.